அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 29.5.2024 புதன்கிழமை, அவிட்டம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏமாற்றம் தரும் நாள். உங்களது நியாயமான எதிர்பார்ப்பு கூட இன்று நடப்பது சற்றே கஷ்டம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உற்சாகம் தரும் நாள். எந்த அளவு உழைத்தீர்களோ அந்த அளவு அல்லது அதற்கு மேலும் ஊதியம் கிடைத்தால் உற்சாகமும் வரத்தானே செய்யும். அந்த உற்சாகத்தை இன்று நீங்கள் பெறுவீர்கள். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உழைப்பு அதிகம், ஊதியம் குறைவு. இந்த நாள் ஊதிய குறைவால் மனம் சற்றே கஷ்டப்படும் நாளாக காட்டுகிறது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நற்புகழ் உண்டு. செய்ய வேண்டிய ஒரு நல்ல காரியத்தை திறம்பட செய்து முடித்து மற்றவர்கள் மத்தியில் ஒரு நற்பெயரை இன்று நீங்கள் எடுப்பீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லது என்று நினைத்து நீங்கள் ஒரு செயல் செய்ய அடுத்தவர் கண்களுக்கு அது கெட்டதாக தெரியும் நாள் இந்த நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இன்னல்கள் வருகின்ற நாளாக இந்த நாள் காட்டுகிறது. அதை சமாளித்துதான் ஆக வேண்டும். தயாராக இருங்கள்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய உங்களது ஒரு புது முயற்சி வெற்றியை கொடுக்கும். அதுவும் சாதாரண வெற்றி அல்ல, இமாலய வெற்றியை கொடுக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏனோ இன்று எல்லோரிடமும் பழகுகின்ற நேரத்தில் வழக்கமான உற்சாகம் இல்லை. எதையோ பறிகொடுத்தது போல் இருக்கின்றீர்கள். இந்த நிலையை மாற்ற முயலுங்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு நல்ல காரியத்தை, ஒரு மங்கள காரியத்தை இன்றைய தினம் நிறைவாக செய்து முடிப்பீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்றே மன கஷ்டம், அலைச்சல், நஷ்டம் உண்டு. தேவையில்லா ஒரு விஷயத்தால் தேவையில்லா கஷ்டத்தை இன்று நீங்கள் அனுபவித்தே தீர வேண்டும் என்று காட்டுகிறது. சற்று கவனம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி தரும் நாள். போட்டியில் வெற்றி, பந்தயத்தில் வெற்றி, வழக்கில் வெற்றி என்று வெற்றியை கொடுக்கும் நாள் இந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வரவேண்டிய நன்மை, வரவேண்டிய புகழ் இன்றைய தினம் தடமாறி போகின்றது. உங்களுக்கு சேர வேண்டியது அது. தகுதியானவர் நீங்கள்தான். ஆனால் தகுதியற்ற ஒருவருக்கு போய் சேருகின்றது. பார்த்து நடந்து கொள்ளுங்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாராட்டு பெறும் நாள். உங்களால் செய்யப்பட்ட ஒரு வேலை, ஒரு காரியம் நன்மை பயக்கும் என்ற நோக்கில் ஒரு பாராட்டு இன்று உங்களுக்கு கிடைக்கும்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் ஆசை பூர்த்தியாகும் நாள் இந்த நாள். இப்படி நடந்தால் இன்னது கிடைக்கும், இன்னது கிடைத்தால் இதை பெறலாம் என்றெல்லாம் நீங்கள் போட்டு வைத்த ஒரு திட்டம் வெற்றியை கொடுக்கும். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் போட்ட கணக்கு ஒன்று, இன்றைய விதி போட்ட கணக்கு வேறொன்று. வழக்கம்போல் விதி வெல்ல, வழக்கம்போல் மன கஷ்டம் சிறிது உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. கவனம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பழுதில்லா உங்களது ஒரு முயற்சி நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும் நாள் இந்த நாள். முயற்சியில் எந்த குறையும் இல்லை. நீங்கள் பெறுகின்ற பலனிலும் எந்த குறையும் இல்லை. நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் கூட பயன்தரா ஒரு முயற்சியில் நீங்கள் முழு கவனம் செலுத்தும் நாள் இந்த நாள். செலுத்தி என்ன பயன்? இதனால் கிடைக்கப் போகும் பயன்தான் என்ன? சற்று யோசியுங்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன்மையான பேச்சு, உண்மையான பேச்சு வெற்றியையும் கொடுக்கும், புகழையும் சேர்க்கும். இன்று உங்களுக்கு வெற்றியும் வருகிறது, புகழும் வருகிறது. நல்ல நாள் இந்த நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது பேச்சு அதிகாரமிக்க பேச்சு. இந்த அதிகாரமிக்க பேச்சால் ஒன்று ரெண்டு நபர்கள் ஒத்துப்போவார்கள், பலர் ஒத்துப்போக மாட்டார்கள். சற்று இழுபறி உண்டு இன்று. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பெருமை கூடும் நாள் மற்றும் ஏதேனும் ஒரு உயர்வு இன்று கண்டிப்பாக வரும்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றியை அடைவதற்கு வாய்ப்பு இல்லை. தேர்வில் தேர்ச்சி பெற மாட்டீர்கள் என்று காட்டுகிறது. எனவே கூடுமானவரை மிகுந்த கவனமும் கடும் உழைப்பும் தேவை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா செலவுகள் இருக்கின்றன. வெளி மாநிலம், வெளிநாடு இவை போன்ற விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்க்கும் சாதகமான பதில்கள் இன்று வருவதாக காட்டவில்லை. ஒரு பரபரப்பு இன்று உங்களுக்கு ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு நல்ல காரியம் நல்லபடியாக இன்று உங்களால் முடித்து வைக்கப்படும். இதற்காக ஆகின்ற செலவு உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காது, மாறாக இன்பத்தை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உற்சாகம் குறையாத நாள் இந்த நாள். லாபம் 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 என்று லாபத்தையே தொடர்ந்து பார்த்து கொண்டு வந்தால் பசியே இருக்காது, உற்சாகத்துக்கு குறைவும் இருக்காது. அப்படிப்பட்ட நல்ல நாள் இந்த நாள் உங்களுக்கு. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.